இந்த உலகத்தை தலைமை கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய மனதை முதலில் நீங்கள் வெல்ல வேண்டும். இப்படி சொல்கிறேன் உங்களுக்கு புரிவதற்காக சொல்லி. நிறைய சின்ன குழந்தைகள் வந்திருக்காங்க. நமக்கெல்லாம் ஒரு காக்கா கதை தெரியும். அந்த காக்கா கதை நான் பேசி ரொம்ப ஃபேமஸ். நான் இன்னைக்கு அந்த காக்கா கதை சொல்ல போறதில்லை. இந்த குழந்தைகளுக்கு பிடிச்ச கிராஸ் ஹாப்பர் கதை சொல்றேன். குழந்தைங்களுக்கு நமக்கு தெரியல தானே, தெரியுமா? அவங்களுக்கு காக்கா கதை தெரியாது. போன வாரம் ஒரு ப்ரோக்ராமுக்கு போயிருந்தேன், 10th standard. அதுல ஒரு சயின்டிஸ்ட் வந்திருந்தார் திருச்சியில. அவர் எல்லாரையும் ஊக்கப்படுத்தி பேசணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டார், திருவிளையாடல்ல நக்கீரோ அப்படின்ற ஒரு டைலாக் வரும்ல, அந்த டைலாகை ஃபுல்லா சொல்றார், ஃபுல்லா சொல்றார். சங்கருப்பது எங்கள் குலம், சங்கரனாருக்கு எது குலம் எல்லாம் சொல்றார். ஃபியூனரல்ல உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. கடைசியா அவர் சொல்லி முடிச்சாரு. ஏன் யாருக்குமே நாங்க மட்டும் கை தட்டிக்கிட்டே இருக்கோம். ஐயோ நக்கீரோ நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம், அவ்வளோ கத்தி பேசுறாரு. நான் மட்டும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறேன், மற்றவங்க எல்லாம் இப்படியே பாக்குறாங்க, என்னது இதுன்னு தெரியல அவங்களுக்கு, இந்த டயலாகே தெரியல. அப்புறமா சொன்ன திருவிளையாடல்ங்கன்னா தனுஷ் சார் நடிச்ச படமான்னு கேக்குது ஒண்ணு. தெரியலைங்க. நான் ஒண்ணு சொல்லவா, அவர்கள் மீதா குற்றம், அவர்கள் மீதா குற்றம். அந்த ரசனையை கடத்தாத ஒரு தலைமுறையை நான் குற்றம் சுமத்துகிறேன். ஒரு தலைமுறை இருக்கிறோம் நாம. நான் எப்பவுமே சொல்றேன், இதோ இந்த சனியன் ஒண்ணு இருக்குல்ல, கொல்லிக்கட்டைன்னு பேர் வச்சிருக்கேன் இதுக்கு. ஒருத்தன் வாழைப்பழம்னு ஒரு ப்ரோக்ராம், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சாருங்க, பேர் வாழைப்பழம். அவங்ககிட்ட கேட்டாங்க, என்ன வாழைப்பழம்? அது என் ஊருக்கு பழம் நான் ஆரம்பிக்கிறேன், அவன் ஊர் பழம் ஆப்பிள்னு ஆரம்பிச்சா மட்டும் எல்லாரும் வாங்குறீங்க. நல்லா தான் இருந்தது அந்த டைலாக் எனக்கு. நான் இந்த கம்பெனியை பத்தி பேசலைங்க, இந்த குறியீடு பத்தி பேசுறேங்க. இந்த ஒரு குறியீடு இருக்கு தெரியுமா, இது எல்லாத்துக்கும் பொருந்துங்க, இந்த போனுக்கே பொருந்துங்கிறேன் நான். பல குடும்பங்கள் பிரிஞ்சதுக்கு காரணம் இதுங்க, பல கல்யாணம் நின்னு போனதுக்கு காரணம் இதுங்க. எல்லாம் பேசிட்டீங்கன்னா அப்புறமா என்ன பேசுவீங்க? நான் யோசிச்சேன், ஒரு ஹோர்டிங் பாக்குறேங்க, கல்யாணம் 3 நாளைக்கு அப்புறமா. நான் இங்க பேசாம எங்க பேசுறது? டீச்சர் தானே, திட்டினா வாங்கிக்கங்க. 3 நாளைக்கு அப்புறமா தானே கல்யாணம். எப்ப பிடிச்ச அந்த போட்டோவை நீ, அந்த பொண்ணை இடுப்புல கையை வச்சுக்கிட்டு, அது உன்னை கட்டி பிடிச்சிக்கிட்டு, தோன்றியே முன்னால கல்யாணம் பண்ணிட்டேன்னா தோன்று. ஏன்னா புகழ், திருமணம் செய்து கொள்வது என்பது புகழ், சரியா? கல்யாணம் பண்ணிட்டு இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிட்டேன்னு நீ கட்டி பிடிச்சிட்டு போட்டோ, அதுவே அநாகரிகம் தான். பிடிச்சிட்டு போட்டோ போடு, இல்லைன்னா போடாத. அப்பதான் எனக்கு ஒரு குறள் தெரிஞ்சுது, தோன்றீர் புகழோடு தோன்றுக அகுதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. ஹோர்டிங்கில் புகழோடு தோன்றினால் தோன்று, இல்லை என்றால் அதில் தோன்றாமல் இரு. இப்ப நம்ம எல்லாருமே வரோம் போறோம்ல, நிறைய பேர் செல்ஃபி எடுத்துப்பாங்க. எனக்கு புரியறதே இல்லைங்க, அந்த செல்ஃபி என்ன பண்ணுவீங்க? டெய்லி காலையில எழுந்திருச்சு இப்படி காட்டி சூடம் காட்டி பொட்டு வச்சு என்ன பண்ண போறீங்க அந்த அந்த செல்ஃபியோட? எனக்கு புரியல, அதனால கேட்குறேன். எனக்கு ஒன்றும் அவ்வளோ பெருசாக இதெல்லாம் டிஸ்டர்பன்ஸ்லாம் எனக்கு கிடையாது. நான் சும்மா உங்களோட சேர்ந்து யோசிக்கிறேன். நான் ஒரு அரசியல் தலைவரோ ஒரு கலைஞர்களோ யாரேனும் வந்தால் உடனே அவங்களோட இப்போ இந்த இந்த ஸ்க்ரீனில் அவரும் நீங்களும் வரீங்க, சரியா? ரெண்டு பேரும் வரீங்களா? அவர் புகழோட தோன்றி இருக்கிறாரு, நீங்க இந்த அம்மா சொல்றதை ஞாபகம் வச்சுக்கோ, இந்த அக்கா சொல்றதை ஞாபகம் வச்சுக்கோ, இந்த பேச்சாளர் சொல்றதை ஞாபகம் வச்சுக்கோ. தோன்றீர் புகழோடு தோன்று, இல்லை என்றால் தோன்றலின் தோன்றாமை நன்று.